அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் பாலிட்டியில் மத்திய புலனாய்வு ஆணையம் பற்றி என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதாப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மத்திய அளவில் ஊழலை கண்காணிக்க தொடங்கப்பட்ட அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா cvc தான். மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம்ங்கிறது தான் மத்திய அளவில் வந்து ஊழலை கண்காணிக்க வந்து அமைச்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையம் வந்து ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 11, 1964 தான் வந்து இந்த மத்திய புலனாய்வு ஆணையத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையம் யாருடைய பரிந்துரையின்படி அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தானம் கமிட்டி அவங்களோட ஆய்வின்படி தான், பரிந்துரையின்படி தான் இந்த மத்திய புலனாய்வு ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையத்திற்கு சட்ட அந்தஸ்து எப்போ வழங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 25, 1998 தான் சட்ட அந்தஸ்து வந்து வழங்கியிருப்பாங்க. ஸ்டார்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா 1964லேயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கப்பா. சட்ட அந்தஸ்துன்னு கேட்கும்போது 1998 தான் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003 செப்டம்பர் 11 தான் வந்து இந்த மத்திய புலனாய்வு ஆணையம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். எல்லாத்தையுமே பிரித்து பார்த்துருங்கப்பா. யார் கமிட்டி, சட்ட அந்தஸ்து எப்போ வந்து அந்த ஆணையம் அமைச்சாங்க, நடைமுறைக்கு எப்போ வந்தது, அது எல்லாமே கொஸ்டினை பிரித்து பார்த்துருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையத்தில் எத்தனை உறுப்பினர்கள் வந்து செயல்படுவார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவர் உட்பட 2 உறுப்பினர்கள் வந்து அந்த சிவிஜியில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள் தான் இதோட தலைவரையும் உறுப்பினர்களை வந்து நியமனம் செய்வாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை பரிந்துரை செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், உள்துறை அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு குழு சேர்ந்து தான்ப்பா இவங்களை வந்து பரிந்துரை செய்வாங்க. அதனோட தலைவராக வந்து பிரதமர் இருப்பார், பிற உறுப்பினர்களாக வந்து உள்துறை அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையத்தின் பதவிக்காலம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள் அல்லது அவங்களுக்கு அந்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க வந்து 65 வயது ஆகும் வரை வந்து அவங்களோட பதவிக்காலம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முதல்ல எது வருதோ அவங்க அதில் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. இப்போ வந்து அவங்க பதவி ஏற்று 2 வருஷம் தான் ஆகுது. 2 வருஷம் ஆனோன்னா அவங்களுக்கு 65 வயசு அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த 65 வயசில் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்கப்பா. அவங்களுக்கு பதவி ஏற்று 4 வருஷம் கழிச்சுமே அவங்களுக்கு 65 வயது ஆகலை, ஆனால் அவங்களுக்கு 4 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுனாலும் அவங்க வந்து அந்த பதவிக்காலம் வந்து அவங்க நிறைவு பெற்றதாக வந்து அறிவிச்சிருவாங்க. அப்போ 4 ஆண்டுகள் ஆனாலும் சரி, 65 வயது ஃபுல்லானாலும் அவங்க வந்து பதவிக்காலம் வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பதவி நீக்கம் செய்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து அவங்கள பதவி நீக்கம் செய்வாங்க. ஆனால் அதுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து பரிந்துரை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஊழல் தடுப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1988 தான் வந்து ஊழல் தடுப்பு சட்டம் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மத்திய புலனாய்வு ஆணையத்தின் முதல் தலைமை கண்காணிப்பு ஆணையர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீட்டு சீனிவாச ராவ் அவங்க தான் இந்த சிவிஜியோட முதல் தலைமை கண்காணிப்பு ஆணையரை வந்து பொறுப்பேற்றாங்க. மத்திய புலனாய்வு ஆணையத்தின் தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் என் பட்டேல் அவங்க தான் வந்து இப்போ வந்து நம்ம ஆணையத்தோட தலைவராக வந்து செயல்படுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கப்பா, மத்திய புலனாய்வு ஆணைய தலைவர் டேஸுக்கு இணையான அதிகாரம் மற்றும் சம்பளம் பெறுவார். அதாவது அந்த சிவிஜி ஆணைய தலைவர் வந்து யாருக்கு இணையாக வந்து அதிகாரம் இருக்கு, அவங்க யாருக்கு இணையான சம்பளத்தை பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய தேர்வு ஆணைய குழுவின் சம்பளம், அதாவது யூபிஎஸ்சி நடத்துகிறாங்க இல்லைங்களா, அதோட தலைவர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட சம்பளத்தின் ஈக்குவலாக தான் இவங்க வந்து சம்பளம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சிபிஐ பற்றியது. சிபிஐ பற்றிய முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1963ஆம் ஆண்டு சந்தான குழு அவங்க பரிந்துரையின் பேரில் தான் இந்த சிபிஐ வந்து அமைச்சாங்க. அவங்களோட பதவிக்காலம், சிபிஐயோட பதவிக்காலம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள். அந்த சிபிஐ வந்து எதன் கீழே இயங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவிஜியின் கீழே தான் வந்து இந்த சிபிஐ வந்து இயங்கும். இதோட நமக்கு வந்து இதோட சிவிஜி சம்மந்தமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து நமக்கு முடியுதுப்பா. இது பாலிட்டியில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுப்பா. இதை வந்து கான்செப்டாகவும் கேட்டுருவாங்க, இல்லைன்னா டைரக்ட் கொஸ்டின் ஆன்சர் மாதிரியும் கேட்டுருவாங்க. இதை நீங்கள் படித்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாலிட்டியில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.